ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருள் உரை. நாம் எதற்காக ஜெயிக்க வேண்டும்? பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இன்று நம்மை அன்புடன் வழிநடத்துகிறார். அன்பின் உருவங்கள் உலகம் முழுதும் பல கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஏதோ ஒரு வகையான உலக ஆசைகளை நிறைவேற்ற அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இது சரியான பிரார்த்தனை அல்ல. அவருடைய அன்பின் அருளுக்காக நீங்கள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த அன்பு நிரந்தரமானது, அது எல்லையற்றது. கடவுளுக்கு இன்னொரு பண்பு உண்டு. அவர் பேரின்பத்தின் திருவுருவம். அவர் சத் சித் ஆனந்தா, இருத்தல் அறிவு ஆனந்தம் ஆவார். அந்த பேரின்பத்தை உங்களுக்கு வழங்க கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். கடவுளின் பேரின்பம் எல்லையற்றது மற்றும் நிரந்தரமானது. எல்லா உலக இன்பங்களும் நிலையற்றவை மற்றும் நிலையற்றவை. கடவுளின் அன்புக்காகவும் பேரன்பிற்காகவும் பிரார்த்தனை செய்ய உண்மையான பக்தன் அவர் மட்டுமே. மற்ற அற்ப விஷயங்களுக்காக பிரார்த்தனை செய்பவன் பக்தன் இல்லை. உலக நன்மைகள் வந்து சேரும். அவை நீங்கள் ஜெயிக்க வேண்டிய விஷயங்கள் அல்ல. நித்தியமானதை தேடுங்கள். கடவுளின் அன்புக்காகவும் பேரின்பத்துக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் தெய்வீகத்தை உணர முயற்சி செய்யுங்கள். அப்போது நீங்கள் முழு பிரபஞ்சத்திலும் தெய்வீகத்தை உங்களால் உணர முடியும். பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கும் பேரின்பத்தையும் உங்களால் உணர முடியும். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.